சாரதா இந்த மாதிரி கங்காவும் யமுனாவும் வீட்டை விற்றே ஆகணும்னு பிடிவாதத்தோட இருக்க, அது மட்டும் இல்லாம அவங்களோட தரப்புல இருக்க நியாயத்தையுமே அவங்க எடுத்து சொல்றாங்க. ஆனா இதை கேட்டுட்டு சாரதா, சரி நீங்க சொல்ற எல்லாத்தையுமே நான் புரிஞ்சுக்கிட்டேன், உங்களுக்காக வீடை விற்கலான்னு நான் லைட்டா யோசிச்சாலும் நான் கடைசி முடிவை காவேரியை கேட்டு தான் எடுப்பேன், அதனால எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இதை கேட்டுட்டு கங்காவும் யமுனாவும் ஏற்கனவே செம்ம டென்ஷனோட இருக்க, ஆனா அப்ப பார்த்து அங்க வந்த காவேரியும் இந்த மாதிரி விஜயோட பாட்டியோட நிலைமையை எல்லாத்தையுமே எடுத்து சொல்லிட்டு தாத்தா தாங்கிட்ட கேட்ட வாக்கியமே சொல்றாங்க. அதனால அவங்க விஜயை கூட்டிட்டு இந்த வீட்டை விட்டு கிளம்பி போகலான்ற முடிவெடுத்த விஷயத்தை பத்தி சொல்ல, இதை கேட்டுட்டு சாரதா ரொம்பவே சந்தோஷத்தோட, இது உன் வீடு கிடையாது, அதுதான் உன் வீடு, நீ எப்ப வேணாலும் தாராளமா இங்க இருந்து கிளம்பலாம், நான் உன்னை பத்தி எந்த விஷயத்துலயுமே தப்பா யோசிக்க மாட்டேன்னு சொல்ல காவேரிக்கும் அப்பதான் கொஞ்சம் நிம்மதியாகுது. அது மட்டும் இல்லாம, அம்மா இப்பதான் குமரன் மாமா கிளம்பி போனாங்க, நானும் கிளம்பி போறது உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும், ஆனா அதெல்லாம் எதுவுமே உங்களுக்கு தோணாதபடி நான் அப்பப்ப வீட்டுக்கு வந்து என்னென்ன வேலை பார்க்கணுமோ அது எல்லாத்தையுமே பார்த்தறேன்னு சொல்ல, ஆனா கங்காவும் அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, எங்களுக்கு இந்த வீட்டை பார்த்துக்க தெரியும், நீ உன் வேலையை மட்டும் பாருன்னு சொல்றாங்க. யமுனாவும் ஆமாக்கா நானும் நிவினும் இங்க நல்லபடியா எல்லாத்தையுமே சமாளிச்சுப்போம், நீ அங்க இருக்கிற விஷயத்த பாருக்கான்னு சொல்லிட்டு எப்படியாவது காவேரியை இந்த இடத்த விட்டு அனுப்புனா போதும், ஏன்னா காவேரி இருக்கிற வரைக்கும் இந்த வீட்டை விற்கவே விடமாட்டா, அதனால இந்த வீட்டை விட்டு அவ போனதுக்கு அப்புறமா அம்மாவோட மனசை எப்படியாவது மாத்தி நம்ம இந்த வீட்டை வித்து அது மூலயமா வர பணத்தை வச்சு கொஞ்சம் செட்டில் ஆயிடலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம மனசுக்குள்ளேயே இந்த காவேரி நல்ல மூலக்காரி தான், பணம் வேண்டான்னு சொல்லிட்டு விஜய் வந்தாலும் அந்த சொத்துக்காக இப்படி பாட்டியோட உடல் நலத்தை காரணம் காட்டி இப்படி சமயம் பார்த்து அந்த இடத்துக்கு போகணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்காளே, ஆனா இவளதான் அம்மா நல்லவன்னு சொல்லிட்டு தலையில தூக்கி வச்சு ஆடிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க காவேரிய சொத்துக்காக தான் இப்படி பண்றாங்கன்னு சொல்லிட்டு இன்னுமே ரொம்பவே கேவலமா யோசிக்க ஆரம்பிச்சு அதை முகத்திலையுமே காட்டுறாங்க. இதை கவனிச்ச காவேரியும், அம்மா நீங்க ரெண்டு பேரும் ஏன் என்னை எப்படி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ஏதாவது கேட்கணும்னா இப்பவே கேட்டுருங்க, ஏன்னா நீங்க ரெண்டு பேரும் பார்க்கறத பார்த்தாவே எனக்கு பயமா இருக்குன்னு லைட்டா அவங்களோட சுயரூபம் தெரியாம காமெடி பண்ண, ஆனா சாரதாவும் சரி சரி அதெல்லாம் விடுங்க, உங்ககிட்ட நான் ஒன்று பேசணும் காவேரின்னு சொல்ல, ஆனா கங்காவும் அம்மா நம்ம அதை பத்தி அப்புறமா பேசிக்கலாம், முதல்ல எனக்கு கொஞ்சம் ஜூஸ் போட்டு தரியா, எனக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அவங்கள டைவர்ட் பண்ண. ஆனா காவேரியும் இது புரியாம, அட அம்மாவை எதுக்காக வேலை வாங்கிட்டு இருக்க, நான் எனக்கு ஜூஸ் போட தான் போறேன், உனக்கும் சேர்த்து போட்டு எடுத்துட்டு வரேன், யமுனா உனக்கும் ஏதாவது ஜூ ஜூஸ் போடணுமா, இல்ல இல்ல அதெல்லாம் எதுவும் வேண்டாம், நான் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சுன்னு சொல்ல, ஆனா கங்காவும் கொஞ்ச நேரம் இங்கே இரு யமுனா, உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும்னு சொல்லிட்டு அவங்கள அங்கே இருக்க வைக்க காவேரியும் இருக்கிற நிலைமை புரியாம ஜூஸ் போட போறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து தன்னோட அம்மாவை தனியா விட்டுட்டு கிளம்பி போயிடுறாங்க. ஆனா அவங்க அங்கிருந்து போனதுக்கு அப்புறமா யமுனாவும் கங்காவும் சாரதாவை தனியா கூப்பிட்டு, அம்மா அவ்வளவுதான், நம்ம இந்த வீட்டை விற்க போறோம், அதுதானே உன்னுடைய முடிவுன்னு கேட்க, உடனே சாரதாவும் ஏண்டி நான் இப்பதாண்டி உங்ககிட்ட சொன்னேன், காவேரி கிட்ட கேட்காம நான் எந்த ஒரு முடிவையும் உங்ககிட்ட சொல்ல மாட்டேன்னு, இப்ப என்ன புதுசு புதுசா பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு கங்காவும், இப்ப நீ கேட்டல காவேரி பேசினத, காவேரி அவளோட வீட்டுக்கு போக போறாளாம், அதனால இதுக்கப்புறமால அவ நம்மளோட குடும்பத்து விஷயத்த பத்தி பேசாம இருக்காதான் நல்லது. முக்கியமா எங்களோட தேவைகளை பத்தி அவளால புரிஞ்சுக்கவே முடியாது. அவளுக்கு இப்ப பண தேவையும் கிடையாது. அதனால நீ அவகிட்ட என்ன கேட்டாலும் அவ இந்த வீட்டை விற்க சம்மதம் தெரிவிக்க போறதே கிடையாது. அதனால நீ தேவையில்லாம அவகிட்ட கேட்டு எங்களையும் உன்னையும் குழப்பிக்கிறதுக்கு பதிலா தயவு செஞ்சு அவளோட தரப்பு நியாயத்தை விட்டுறதா நல்லது. அவளுக்கு அப்பா சென்டிமெண்ட்டு அது இதுன்னு வாய்க்கிலேயே பேச மட்டும்தான் தெரியும். எங்களோட கஷ்டத்தை பார்த்தாலும் பார்க்காத மாதிரி தான் இருப்பா. ஏன் இப்ப கூட வீட்டில் வீட்டு பிரச்சனையா எவ்வளோ விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அதை பற்றி ஏதாவது கொஞ்சம் யோசிச்சாலும் ஏதோ விஜயோட பாட்டிக்கு உடம்பு சரியில்லையா, அதனால விஜயை கூட்டிட்டு இங்கேருந்து கிளம்பி போக போறாளாம். அவளை பற்றி எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சு, அவள் சொத்துக்காக தான் இது எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருக்கா. ஆனால் உனக்கு என்னைக்கு புரிய வரப்போதோ எனக்கு தெரியலப்பா. ஆனால் அது வரைக்கும் என்னாலலாம் காத்துக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்ல உடனே யமுனாவும், ஆமாம்மா அதான் அக்கா அவளோட குடும்ப விஷயத்தை பத்தி உங்ககிட்ட தான் டீட்டெயிலாக சொல்லிட்டால, அதனால இதுக்கப்புறமாவும் அவளை எதுக்காக நம்ம டிஸ்டர்ப் பண்ணணும், முதல்ல அவ அவளோட குடும்பத்தை பத்தி யோசிக்கட்டும், எங்களை பத்தி மட்டும் யோசிச்சா நல்லா இருக்கும். ஏன்னா இப்போ எங்களை ரெண்டு பேரோட வாழ்க்கையும் ரொம்பவே கஷ்டத்துல இருக்குன்றத நீ எப்பதான் புரிஞ்சுக்க போறேன்னு சொல்ல. இதை கேட்டுட்டு சாரதாவும், ஏண்டி என்னை இப்படி கஷ்டப்படுத்துறீங்க, அது என் புருஷன் ஆசை ஆசையா நமக்காக கட்டின வீடுடி, ஆனா அதை விற்கணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் இப்படி கங்கணம் கட்டிட்டு திரியிறீங்களே, உங்களுக்கு என்ன தாண்டி பிரச்சனைன்னு சொல்ல. உடனே கங்காவும், அம்மா உனக்கு ஆயிரம் தடவை சொன்னாலும் எங்களோட பிரச்சனை புரிய போறதே கிடையாது. அந்த காவேரி காவேரின்னு காவேரி பின்னாடியே போயிட்டு இருக்கல்ல, ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அவளோட சுயரூபம் உனக்கு தெரிய வரதா போகுது. ஆனா அது வரைக்கும் எங்களால காத்துக்கிட்டு இருக்க முடியாது. என்ன இருந்தாலும் அந்த சொத்து எங்களுக்கும் சொந்தம்தான். நீ ஒருவேளை அந்த வீட்டை விற்க மாட்டேன்னு ஏதாவது சொன்னனா அதுக்கப்புறமா நாங்களும் லாயரை பார்க்க வேண்டியது இருக்கும்னு சொல்லிட்டு திடீர்னு இந்த மாதிரியான ஒரு வார்த்தையை விட இதை கேட்டுட்டு லைட்டா யமுனாவே ஷாக் ஆக சாரதாவோ கண் கலங்கி அழவே ஆரம்பிச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க தன்னோட ஹஸ்பண்ட் கிட்ட பேசுற மாதிரி, பாத்தீங்களா உங்க பொண்ணு என்கிட்ட என்ன சொல்லிட்டான்னு, இந்த சொத்துக்காக அவ என் மேலேயே கேஸ் போடுவேன்னு சொல்லிட்டா, இதுக்கு மேலேயும் எதுக்குங்க அந்த சொத்து, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க. நான் இப்போ எடுக்க போற முடிவு உங்களுக்கு சுத்தமாக பிடிக்காதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அதுக்காக தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க. ஏன்னா எனக்கு இதை தவிர வேற வழி தெரியல. ஏன்னா இவங்க கிட்ட என்ன சொன்னாலும் அவங்க உங்களோட கஷ்டத்தை புரிஞ்சுக்க போறதே கிடையாதுன்னு சொல்லிட்டு இப்போ என்னடி யார் இந்த வீட்டை வாங்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க கிட்ட போய் பேசிக்கங்க. இவங்க இந்த வீட்டை எவ்வளோக்கு வாங்கினாலும் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்க எங்க சைன் போடணும்னு சொன்னாலும் நான் அதுல கண்ணை மூடிட்டு சைன் போடுறேன். ஏன் எங்களுக்கு சொத்தே தர வேண்டாம், நீங்க ரெண்டு பேரும் எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்லைன்னு சொல்ல. இதை கேட்டுட்டு பக்கத்துல இருந்த பாட்டியும், சாரதா நீ சும்மா இரு, இவளுங்க பணத்துக்காக இவ்வளோ வேலைகளை பண்றாங்க, இப்போ நீ அதை பத்தி எல்லாம் யோசிக்காம நர்மதாவை பத்தி யோசிச்சே ஆகணும். ஏன்னா இதுக்கப்புறமாவும் இவங்களெல்லாம் நம்பி நம்மளால இருக்க முடியாது. ஏன்னா பணத்துக்காக தன்னோட அப்பாவோட உழைப்பவே மறந்தவங்க தன்னோட தங்கச்சியை மறக்க எவ்வளோ நாள் ஆகும்? அதனால ஒழுங்கா சொத்தை நாலு அஞ்சு பங்கா பிரி, ஏன் எனக்கும் ஒரு பங்கையும் சேர்த்து வை. ஏன்னா இதுக்கப்புறமாவும் நான் வயசான காலத்துல இவங்களை நம்பி இருக்க முடியாதுன்றத புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்ல உடனே கங்காவும் யமுனாவும், பாட்டி நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க, இங்க பாரு, நீ இதுக்கப்புறமா என்ன பாட்டின்லாம் சொல்லாத, என் பையனோட உழைப்பை இந்த அளவுக்கு மதிக்காத உங்ககிட்ட இதுக்கு மேலேயும் என்னால பேச முடியாது, சாரதா வா இங்கிருந்து போகலான்னு சொல்லிட்டு அவங்க சாரதாவை அங்கிருந்து டைவர்ட் பண்றதுக்காக கூட்டிட்டு வெளியே போக இதை பார்த்துட்டு யமுனாவும் கங்காவும் கொஞ்சம் லைட்டா அதிர்ச்சியில தான் இருக்காங்க. இருந்தாலும் என்ன இருந்தாலும் இவங்களோட கோவம் என்ன, ஒரு ரெண்டு நாள் தானே, அதுக்கப்புறமா நம்ம பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு அந்த விஷயத்துல அசால்ட்டா இருக்கிறது மட்டும் இல்லாம அந்த வீட்டை யாரு வாங்கணும்னு சொன்னாங்களோ அவங்களுக்கு கால் பண்ணி எல்லா விஷயத்தையுமே பேசியுமே முடிக்கிறாங்க. ஆனா இந்த விஷயம் எதுவுமே தெரியாத காவேரியும் விஜய் கிட்ட போயிட்டு இந்த மாதிரி தாத்தா தங்கிட்ட சொன்ன விஷயத்த டைரக்டா சொல்லாம இன்டைரக்டா பாட்டியோட உடம்பு சரியாகிற வரைக்குமாவது நம்ம அந்த வீட்டுல இருக்கலாம்னு ரொம்பவே கெஞ்ச ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நான் பிரெக்னண்டா இருக்கேன், இந்த நேரத்துல எனக்கு எங்க இருந்தா சந்தோஷமா இருக்கும்னு உங்ககிட்ட நான் வாயை திறந்து சொல்லியும் நீங்க என்ன புரிஞ்சுக்காம இருக்கீங்களேன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட லைட்டா கண் கலங்குற மாதிரி பேச உடனே அதான் காவேரி கண் கலங்குனா விஜயால தாங்க முடியாதுல்ல, அதனால அவங்களும் சரி ஒரு பத்து நாள் வேணா அங்க இருந்துட்டு வரலாம், ஆனா என்னால பர்மனண்டாலாம் அங்க இருக்க முடியாதுன்னு சொல்ல காவேரியும் மனசுக்குள்ளேயே பரவாயில்ல பத்து நாளை நம்ம பர்மனண்டா ஆக்க முடியும், ஏன்னா அங்க போனா விஜயும் தாத்தா பாட்டியோட அன்பை பார்த்து அங்கிருந்து வர முடியாம தவிப்பாங்க, அப்ப நம்ம இவங்களை எப்படியாவது சமாளிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு சரிங்க நம்ம நாளைக்கே இல்ல இல்ல இன்னைக்கே கிளம்பி போகலாமான்னு கேட்க விஜயும் முதல்ல இந்த விஷயத்தை பத்தி நான் அத்தை கிட்ட பேசணும்னு சொல்றாங்க. ஆனா காவேரியும் நான் இதை வீட்டில் இருக்கவங்க எல்லார்கிட்டயுமே பேசிட்டேன், அம்மாவும் நீங்க எப்பனாலும் போகலாம் எனக்கு அதுல சந்தோஷம்னு சொல்லிட்டாங்கன்னு சாரதா சொன்ன விஷயத்தையுமே சொல்ல க இதை கேட்ட விஜயும் கொஞ்சம் லைட்டா ஒரு மாதிரி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா காவேரியும் நீங்க எதை பத்தி யோசிக்க வேண்டாம், இருங்க நான் திங்ஸை ஒரு டூ செகண்ட்ஸ்ல பேக் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு அப்படியே பெட்டியையுமே பேக் பண்ணி வச்சிடுறாங்க. ஆனா விஜயும் இன்னைக்கெல்லாம் கிளம்ப வேண்டாம், நம்ம நாளைக்கு பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க அந்த ரூமை விட்டு வெளியே வர வெளியே கங்காவும் சாரதாவும் ஏதோ ஒரு விஷயத்தை பத்தி சீரியஸா பேசிக்கிட்டு இருக்க மாதிரி தெரியுது. உடனே அதை பார்த்து வந்த விஜயும் என்னாச்சு ரெண்டு பேரும் எதை பத்தி பேசுறீங்கன்னு சொல்ல, ஆனா கங்காவும் அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத விஷயம், இது எங்க குடும்ப விஷயம்னு சொல்ல சாரதாவும் ஏ வாயை மூடுடி, இதுக்கப்புறமாவும் என் மாப்பிள்ளை கிட்ட இந்த மாதிரிலாம் நீ பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு கங்காவை ஒரு மாதிரி அசிங்கப்படுத்துற மாதிரி பேசிட்டு தம்பி நம்ம வெளியே போய் பேசலாமான்னு விஜயை கூட்டிட்டு வெளியே போறாங்க. இதை பார்த்துட்டு நோஸ்கட்டான கங்காவும் செம்ம கடுப்போட நின்றுக்கிட்டு இருக்க. ஆனா நிலைமை புரியாம அங்க வந்த காவேரியும் எனக்கா ஏதாவது ஜூஸ் வேணுமான்னு கேட்க, ஆனா கங்கா விஜய் மேல இருக்க கோபத்தை காவேரி மேல காட்ட ஆரம்பிக்க காவேரியும் சரி உனக்கு பைத்தியம் முத்திடுச்சுன்னு நினைக்கிறேன், அதனால இதுக்கப்புறமாவும் உங்ககிட்ட நின்று என்னால பேச முடியாதுன்னு அந்த விஷயத்த கூலா ஹேண்டில் பண்ணிட்டு அவங்களுமே கங்காவை நோஸ் கட் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பி வெளியே போகலான்னு சொல்லிட்டு போக அப்பதான் விஜயும் சாரதாவும் ஏதோ ஒரு விஷயத்த சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கத காவேரி பாக்குறாங்க. அதனால அவங்க என்னதான் பேசுறாங்கன்னு சொல்லிட்டு காவேரி விளையாட்டுத்தனமா ஒட்டு கேட்க ஆரம்பிக்க, ஆனா சாரதாவும் இதுக்கு மேலேயே இந்த உண்மைய நம்மளால விஜய் கிட்ட இருந்தெல்லாம் மறைக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இந்த மாதிரி தன்னோட வீட்டை விற்க போற விஷயத்த பத்தி சொல்ல, இதை கேட்டுட்டு விஜயும் உங்களுக்கு தான் அதுல சுத்தமா விருப்பம் இல்லைல்ல, நீங்க விற்க மாட்டேன்னு சொல்லி சொன்னீங்கல்ல, முக்கியமா காவேரிக்கு இது சுத்தமா பிடிக்காதுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும்லன்னு சொல்ல, சாரதாவும் நடந்த விஷயங்கள், அதாவது கங்காவும் யமுனாவும் அவங்க கிட்ட பேசின விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்லிட்டு கண் கலங்கி அழ ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சுன்னு என்னோட புருஷனுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சு, அவர் கண்டிப்பா உயிரோட இருந்திருந்தாருன்னா அந்த துக்கத்திலேயே செத்தே போயிருப்பாரு. ஏன் இத்தனை நாள் கழிச்சு அவர் இறந்து போனது நல்லதுன்னு என்னை யோசிக்கவே வச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே சொல்லி புலம்ப, இதை கேட்டுட்டு விஜயுமே ஒரு நிமிஷம் கண் கலங்கிடுறாங்க. ஆனா இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருந்த காவேரியும் செம்ம கோவத்தோட சாரதா கிட்ட வந்து, என்ன நடந்தாலும் சரி, இடியே விழுந்தாலும் சரி, என்னால அந்த வீட்டை யாருக்கும் விட்டு தர முடியாது. அதனால இதுக்கப்புறமாவும் நீங்க அந்த வீட்டை விற்கிற விஷயத்த பத்தி யாருக்கிட்டையாவது பேசுனீங்க அப்புறம் இந்த காவேரி யாருன்னு உங்களுக்கு தெரியும், நான் அவங்கள வெட்டியே போட்டுருவேன்னு சொல்லிட்டு கொலை வெறியோட உள்ள வந்து கங்கா கிட்ட, இங்க பாருடி, அது உனக்கு மட்டும் சொந்தமான வீடு கிடையாது, அது என் அப்பா வீடு, அதை யாருக்காவது எழுதி கொடுக்கணும்னா அதுக்கு என் சைனும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான ஒரு பாயிண்ட்டை எடுத்து கொடுத்துட்டு அங்கேருந்து கெத்தா இந்த வீட்டை விற்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு கிளம்பி போக, இதை பார்த்துட்டு ரொம்பவே ஷாக்கான கங்காவும் இவ என்ன இவ்வளோ ஓவரா பேசிக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு சாரதா கிட்ட வந்து பேச போக, ஆனா ஏற்கனவே அத்தை கஷ்டத்துல இருக்காங்க, இப்ப கங்கா கண்டிப்பா அவங்கள கஷ்டம்தான் படுத்துவாங்கன்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்ட விஜயும், இங்க பாருங்க கங்கா, எதுவா இருந்தாலும் நாளைக்கு பேசிக்கலாம், தயவு செஞ்சு இங்கிருந்து கிளம்பி போறீங்களான்னு சொல்லிட்டு இது வரைக்கும் இல்லாத கோபத்தோட கங்கா கிட்ட அவங்களுமே பேச, இதுல கங்காவுக்கு கொஞ்சம் ஷாக்கா இருந்தாலும் அதை விட அதிகமான அவமானத்தை அவங்க சந்திக்கிறாங்க. அதனால எதுவா இருந்தாலும் நான் நாளைக்கு பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே திமிருத்தனத்தோட அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ஆனா சாரதாவும், இப்படி என் பிள்ளைங்களே இப்படி அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது நான் எதுக்காக அந்த வீட்டுக்காக இந்த மாதிரி கஷ்டப்படணும், எனக்கு அந்த மாதிரியான ஒரு சொத்தே தேவையில்லைன்னு சொல்ல, ஆனா விஜயும் இங்க பாருங்க, நீங்க யாருக்காகவும் எதுக்காகவும் கவலைப்படாதீங்க, எதுவா இருந்தாலும் கொஞ்சம் நல்லா சரியாயிடும். ஆனா அதுக்காக நீங்க இப்படி அவசரப்பட்டு உங்களோட சொத்தை வித்து நீங்க இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கணும்னு மட்டும் நினைக்காதீங்க, ஏன்னா அது ஒரு தீர்வா இதுக்கு இருக்காதுன்னு சொல்லிட்டு நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்கன்னு சாரதாவை சமாதானப்படுத்துற மாதிரி பேச, சாரதாவும் கொஞ்சம் சமாதானமாகிட்டு அவங்க அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ஆனா அடுத்த நாளே கங்கா வழக்கம் போல யமுனாவை வீட்டுக்கு கூட்டிட்டு வர வச்சு மிகப்பெரிய பிரச்சனையை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அப்போ அங்க வந்த காவேரியும் அவங்களுமே அவங்களோட ரவுடித்தனத்தை, அதாவது பழைய நியாயமான ரவுடித்தனத்தை காட்ட ஆரம்பிக்க, விஜயும் காவேரியை எப்பவும் போலயே லவ்வபிளா பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா சாரதாக்கு தான் இது சுத்தமா பிடிக்கல. அதனால அவங்க ஆத்திரத்தோட, போதும் நிறுத்துங்க, இந்த வெறும் ஒரு வீட்டுக்காக என்னோட பொண்ணுங்க யாரும் அடிச்சுக்க தேவையில்லை. இப்ப என்ன காவேரி உனக்கு வீட்டை விற்கக்கூடாது அவ்வளோதானே, சரி நான் வீட்டை விற்கலன்னு சொல்லிட்டு யமுனா கிட்டேயும் கங்கா கிட்டேயும் உங்களுக்கு என்னடி அந்த வீட்டை விற்றா உங்களுக்கு எவ்வளோ பங்கு கிடைக்குமோ அது உங்களுக்கு வேணும் அவ்வளோதானே, நான் உங்களுக்கான பங்கை திருப்பி கொடுத்துட்றேன், ஒரு ரெண்டு நாள் மட்டும் எனக்கு டைம் கொடுங்க, என் தலையை அடமான வச்சாவது உங்களுக்கு அந்த பணத்தை தந்துடுறேன்னு சொல்லிட்டு அவங்கள கையெடுத்து கும்பிட்டு தயவு செஞ்சு இப்போதைக்கு இந்த பிரச்சனையை விட்டு தள்ளுங்கன்னு சொல்லிட்டு காவேரி நீ விஜயை கூட்டிட்டு அவங்களோட வீட்டுக்கு கிளம்பிப்போ. அம்மா என்னம்மா இந்த பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கும்போது என்னால் எப்படிம்மா உன்னை தனியாக விட்டுட்டு போக முடியும், எனக்கு தெரிஞ்சு இவங்க சொத்துக்காக உன்னை ஏதாவது பண்ணாலும் பண்ணிடுவாங்கன்னு சொல்ல உடனே கடுப்பான யமுனாவும் கங்காவும் கோவத்தோட காவேரியை திட்டுறதுக்காக வர்றதுக்கு முன்னாடியே சாரதா, ஏ நான் இவங்களுக்கெல்லாம் அம்மாடி, இவங்களுக்கு என்ன மாதிரியான பாடத்தை கற்றுக் கொடுக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும், அது மட்டும் இல்லாமல் இவங்க ரெண்டு பேருக்கும் பண பேய் பிடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன், அதை எப்படி சரி பண்ணணும்னு எனக்கு தெரியும், அதனால நீ முதல்ல உன்னோட பிரச்சனையை பாருன்னு சொல்லிட்டு முதல்ல அவங்க விஜயை கூட்டிட்டு அவங்க அவங்களோட தாத்தா வீட்டுக்கு போக சொல்லி சொல்ல காவேரியோ என்ன பண்றதுன்னே தெரியாம தெரு தெருன்னு முழிச்சுக்கிட்டு நின்னுக்கிட்டு இருக்க சாரதாவும் விஜயை பார்த்து கண் கலங்கி சைகையாலேயே தயவு செஞ்சு போங்கன்னு சொல்ல உடனே சாரதாவோட நிலைமைய புரிஞ்சுக்கிட்ட விஜயும் சரின்னு சொல்லிட்டு அவங்களாவே காவேரியை கூட்டிட்டு அவங்களோட தாத்தா பாட்டி வீட்டுக்கு போறாங்க. என்ன இருந்தாலும் இந்த விஷயத்துல தாத்தாவோட வாக்க காவேரி நிறைவேற்றினாலும் இன்னொரு பக்கம் தன்னோட அம்மாவை இந்த ஒரு நிலைமையில தனியா விட்டுட்டு வரமேன்னு சொல்லிட்டு காவேரி ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா சாரதா அடுத்து எப்படிதான் அந்த பணத்தை ரெடி பண்ண போறாங்க? எப்படியோ அந்த வீட்டை விற்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்தாலும் இன்னொரு பக்கம் அவங்க ஆசைப்பட்ட பணத்தை கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு அவங்க சொன்ன விஷயத்த சாரதா எப்படி நிறைவேற்ற போறாங்க? அவ்வளோ பெரிய பணத்துக்கு சாரதா என்ன பண்ணுவாங்க? எல்லாத்துக்கும் மேல பணத்துக்காக இப்படி ஒரு வேலைய, அதுவும் இவ்வளோ கேவலமான வேலையை பார்த்துட்டு இருக்க கங்காவும் யமுனாவும் எப்பதான் திருந்த போறாங்க? அது மட்டும் இல்லாம எப்படியோ காவேரி விஜயோட தாத்தாவோட ஆசையை நிறைவேற்றினாலும் தன்னோட அம்மாவுக்கு அவங்க தரப்புல இருந்து எப்படிதான் உதவி பண்ண போறாங்க? அடுத்து என்னதான் நடக்க போகுது? சாரதா அடுத்து என்ன பண்ண போறாங்க? அண்ட் ஆல்சோ தன்னோட கஷ்டத்தையோ தன்னோட அப்பாவோட கஷ்டத்தையோ புரிஞ்சுக்காத தன்னோட பிள்ளைகளுக்காக சாரதா எதுக்காக இவ்வளோ கஷ்டப்படணும்? பேசாம அவங்க ரெண்டு பேரையும் உங்களோட வேலையை பாருங்க, இல்லைன்னா உங்களோட வாழ்க்கையை நீங்களே பார்த்துக்கோங்கன்னு வீட்டை விட்டு அடிச்சு துரத்துனா நல்லா இருக்கும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க?